சைரா பானுவை பார்க்குறாரு. நான் பார்த்த பொண்ணு மாதிரியே இல்லையே, ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தால் என்ன இந்த ஒரு கேப்பில் இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ ஒரு சேஞ்சு, இவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது, பெரிய பொம்பளை மாதிரி ஆகிட்டா, குழந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்காளே, நம்ம மிஸ் பண்ணுறோமோ, நம்ம நடிக்கணுமோ அப்படிங்கிற ஒரு ஆசையே இவர் மனசுக்குள்ளே வந்து அது மெதுவாக இவருக்கு உருவாகுது. அப்படியே பார்த்துட்டே இருக்கார். அதுவே அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளே அவர் மனசில் காதலாகவும் பிரவாகம் எடுக்குது. ஸோ தன் வாழ்க்கையில் இந்த பொண்ணு தான் தனக்கு வந்து மனைவியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாரு. பட் அதே சமயம் 22 வருஷம் கேப் ரெண்டு பேருக்குமே. ஸோ இது எப்படி கேட்குறது அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். ஆனால் இவர் தொடர்ந்து அந்த பொண்ணை மீட் பண்ணும்போது தானாகவே வழியை போய் மீட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இவர் வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறாரு, லஞ்சுக்கோ டின்னருக்கோ இன்வைட் பண்ணுறாரு, அவங்க வீட்டில் இன்வைட் பண்ணுறாங்க. இப்படி வரும்போது ஒரு நாள் வந்து அவங்களே வந்து சைரா பானுவே வந்து கேட்டுறாங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுறாங்க. இவர் அதை எதிர்பார்க்கவே இல்லை, ஷாக் ஆகிடுறாரு.